பகவான் கிருஷ்ணர் பிறக்கிற போது கம்சன் கிருஷ்ணரை அழித்து விடுவாரோ என்கிற பயத்திலே வாசுதேவர் என்ன செய்கிறார்? பகவான் கிருஷ்ணரை ஒரு குட்டையிலே வைத்து கொண்டு செல்கிறார். வழியிலே மழை வருகிறது, யமுனை நதி பெருக்கெடுத்து வருகிறது, வெள்ளப்பெருக்காக மாறுகிறது. தண்ணீரினுடைய அளவு உயர்ந்து கொண்டே வந்ததாம். வாசுதேவர் என்ன செய்தார்? பகவான் நனைந்து விடக் கூடாதே என்று சொல்லி குட்டையை மேலே மேலே தூக்கினாராம். யமுனை நதியும் உயர்ந்து கொண்டே இருக்கிறது. இறுதியாக தலையில் கொண்டு குட்டையை வைத்தார். யமுனை நதி தலையளவு வந்து விட்டது. இது என்ன வெள்ளம் இவ்வளவு பெருக்கெடுக்கிறதே என்று சொல்லி இன்னும் உயர்த்தி பிடித்தாராம். யமுனை நதி ஒரு புள்ளி உயர்ந்து வந்து பகவானின் கால்களை தொட்டுவிட்டு கீழே போய்விட்டதாம். வாசுதேவருக்கே அப்போதுதான் புரிந்தது, வெள்ளம் நம்மை சூழ வரவில்லை, கிருஷ்ணரின் அருளை பெற வந்திருக்கிறது. திருவடியை தொட்டவுடன் தானாக வணங்கிவிட்டோம் என்ற நிம்மதியிலே யமுனையே ஓய்ந்து போய்விட்டது என்று நினைத்தார் பாருங்கள். பிறந்த நேரத்திலே யமுனைக்கு அருள் கொடுத்தவர் பகவான் என்பதை ஆண்டாள் சொல்கிறார்.